ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஹேண்டு வந்து ஜாயின் பண்ணும்போது எப்பயுமே சென்ட்ரு பார்ட்டை இந்த மாதிரி சென்டரில் வச்சு இங்கேருந்து நம்ம இந்த மாதிரி மெதுவாக எடுத்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி இப்படி வச்சு பார்த்துட்டு தான் ரெண்டும் ஒன்றா இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டிச் பண்ணணும். நம்ம எப்பயும் ஸ்டிச் பண்ணும்போது இதை வந்து ரொம்ப இந்த மாதிரி இழுக்கக்கூடாது. இழுக்காமல் கீழே உள்ள பார்ட்டையுமே நம்ம வந்து இழுக்கக்கூடாது. மேலே உள்ளதை மட்டும் மெதுவாக அதுக்கு மேலேயே வச்சு ஸ்டிச் பண்ணணும். எப்பயும் ரெண்டு தையல் போட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. இந்த இடத்துல சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு அது ஒரு ட்ரிக்காக இருக்கும். இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.